வெறும் ரெண்டு கேரட் மட்டும் இருந்தால் போதுங்க. கேரட் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கடையில் கூட நம்ம இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வாங்கி சாப்பிட்டு இருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லாம் அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்சு வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ள டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்கோங்க. சொன்னால் நம்பவே மாட்டீங்க. இப்போ நம்ம இதுக்காக கேரட் எடுத்து வச்சுருக்கிறோம். கேரட்டை முதல்ல நல்லா கழுவி எடுத்துட்டு அதோட மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் நான் இந்த மாதிரி பீலர் வச்சு சீவி எடுத்துக்கிறேங்க. கேரட்டில் அதிகப்படியான பீட்டா கரோட்டின் இருக்குது. இந்த பீட்டா கரோட்டின் நிறைந்த உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரத்த அணுக்கள் எல்லாமே அதை விட்டமின் ஏயாக கன்வெர்ட் பண்ணிவிடுங்க. இது நம்முடைய கண் பார்வைக்கு ரொம்பவும் நல்லது. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. பொதுவாகவே சின்ன குழந்தைங்க கேரட்னாவே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செய்கிறதுல கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. இப்போ நம்ம இதுக்காக எடுத்து வச்சுக்கக்கூடிய கேரட்டுகளை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவல் முறையில் சீவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். இந்த ஜவ்வரிசியை நம்ம இப்போ இந்த கடாயில் கொட்டிட்டு ஒரு முறை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசியில் சூடு ஏற ஏற ஒரு மாதிரி உப்புன மாதிரி வந்துட்டுருக்கும். கொஞ்சம் நிறமும் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குங்க. ஜவ்வரிசி வறுபடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வறுபட்டுருச்சா அப்படின்னு நம்ம வறுத்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு முறை நான் இந்த மாதிரி ஜவ்வரிசியை கிளறி விட்டுக்கிறேன். இப்போது ஜவ்வரிசி வறுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது கை சூடு படுற அளவுக்கு இருக்கணும். நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஜவ்வரிசியை நம்ம அப்படியே தூக்கி கீழே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசியை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போது நம்ம மூடி போட்டுட்டு ரெண்டு மூணு முறை நல்லா சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி நமக்கு நல்லா பவுடராக கிடைக்கும். இது நம்ம ஜலிக்கெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஜவ்வரிசி பவுடரை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட் துருவல் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரை கழுவெல்லாம் தேவையில்லை, அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய கேரட் இருக்குங்க. இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். பாலுக்கு பதிலாக சுடு தண்ணியும் நம்ம கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால் பேஸ்ட்டை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசி பவுடர் கூடவே இந்த பேஸ்ட்டையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் கப்பில் எடுத்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கேரட்டில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிசையும் போது தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போது கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வரும் பாருங்கள். உங்களுக்கு எந்த ஷேப்பில் இதை உருட்டி எடுக்கணும்னு தோணுதோ அந்த ஷேப்பில் நீங்கள் இதை செஞ்சு எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் செய்யணும்னு தோணுச்சுன்னா அப்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி நீளமான ஷேப்பில் செய்யணும்னு தோணுச்சுன்னா அப்படியும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி தான் எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஓட்டை இருக்கக்கூடிய பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு சின்னதாக ஒரு வாழையில போட்டிருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் கூட இந்த மாதிரி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய இந்த எல்லா உருண்டைகளையும் இந்த வாழை இலைக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. இந்த மாதிரி செய்கிறதால கேரட்டோட பச்சை வாடை அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி பச்சை வாடை எதுவுமே அடிக்காது. ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதை ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம முதல்ல செஞ்ச உருண்டைகளை அப்படியே வேக வச்சு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்டியாக இருக்கும். வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அது எவ்வளோ புசு புசுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த பால் கொதிச்சுட்டு இருக்கும்போதே இதில் கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீனி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். இப்போது ஒரு பவுலில் கொஞ்சமாக பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு அதே ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறாங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய பால் பார்த்திங்கன்னா திக்கான பால் கிடையாது, பால் கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்குது. அதனால் நம்ம இதை கரைச்சி அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதை கரைச்சி சேர்த்து விடும்போது இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிளறும்போது நல்ல டேஸ்டியாக நல்ல க்ரீமியான ஒரு திக்கான பால் கிடைக்கும் நமக்கு.
உங்களுக்கு ஏற்கனவே பால் திக்காக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. நான் சேர்த்துருக்கக்கூடிய பால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. அதனால் இதை நம்ம இந்த மாதிரி சேர்த்து விடும்போது நம்ம சாப்பிட்ற டைமில் ரொம்ப திக்காக ஒரு க்ரீமி பதத்துக்கு இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சோம் இல்லைங்களா, அது வேக வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்குறோம், நல்லா சூப்பராக நல்லா ஆவி பறக்க வெந்து வந்திருக்குது. இப்படியே நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு பரிமாறினா கூட கொஞ்சம் கூட சலிக்காமல் எடுத்து சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் கடைசியாக நம்ம செய்யக்கூடிய இந்த ஸ்டெப்பும் சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் கூட மிச்சமே இருக்காதுங்க. எல்லாருமே அப்படியே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சதை அப்படியே இந்த பாலில் எடுத்து போட்டுக்கலாங்க. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு டிஃபனாக கூட நம்ம குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லதுங்க. பாலில் ஒரு நிமிஷத்துக்கு போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு இன்னும் கொஞ்சம் பாலில் ஊறி போய் அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான் வேக வச்சு அப்படியே ஒரு பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பாலில் போடவே இல்லை, அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். நல்லா புசு புசுன்னு இருக்கும். நம்ம இப்போ செஞ்சதை பாலில் போட்டு நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம். இதுக்கு பதிலாக நீங்கள் சீனி மட்டும் கரைச்சி அதையே அந்த சீனி கரைசலில் இந்த உருண்டைகளை போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குலாப் ஜாமுன் லுக்லேயே இருக்கும், பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம மாவு பிசையும் போதே தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கேரட் வச்சு எப்போவுமே பொரியல்னு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.